Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காரடையான் நோன்பு, அதாவது பதினாலாம் தேதி வரக்கூடிய காரடையான் நோன்பு. அது அது என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஸோ அதை பற்றின விவரம் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். காரடையான் நோன்பு வந்து சாவித்ரி விரதம் அப்படின்னும் சொல்லுவாங்க. அதாவது நிறைய பேருக்கு வந்து சத்தியவான் சாவித்ரி ஸ்டோரிஸ் வந்து தெரியும். ஸோ கணவனோட உயிரை வந்து யமதர்மங்கிட்ட இருந்தே மீட்டவங்க அப்படின்றது வந்து சாவித்ரி அவங்களோட வரலாறு. ஸோ அவங்கள நினைவு கூர்ற விதமாக தான் வந்து இந்த விரதம் வந்து பெண்கள் வந்து மாங்கல்ய பாக்கியம் வேணும், கணவனோட ஆயுள் தீர்க்க ஆயுளாக இருக்கணும், நம்மளும் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டுவாங்க. முந்திலாம் ஐயர் வீட்டு ஆளுங்க தான் வந்து இந்த நோன்பை பார்த்து செஞ்சிட்ருந்தாங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த நோன்பை பற்றின இது தெரிஞ்சிருச்சு. எல்லாருமே வரலட்சுமி விரதம் தான் பண்ணிகிட்ருப்போம். ஸோ இந்த நோன்பு வந்து கண்டிப்பாக வரலட்சுமி விரதம் மாதிரி ஒரு பத்து மடங்கு பலன் தரக்கூடியது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதம் அப்படிங்கிறது வந்து சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த மாதம். மாசி மாதம்தான் வந்து சிவன் ராத்திரி, மகா சிவராத்திரி வந்து வரும். எல்லாருக்குமே அது வந்து தெரியும். இந்த காரடையான் நோன்பு வந்து மாசி மாதமும் பங்குனி மாதமும் சேரக்கூடிய அந்த நாளில் வந்து வரும். ஸோ அதுதான் வந்து காரடையான் நோன்பு. கணவனும் மனைவியும் ஒன்று சேருவாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐதீகமும் கூட இது. ஸோ இந்த நாளில் எப்படி நோன்பு இருக்கலாம் அப்படின்னா, நீங்கள் எப்பவும் போல் காலையில் குளித்து உங்களோட க வீட்டில் தீபம் ஏற்றிட்டு நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். காலையில் வந்து நீங்கள் நோன்பு கயிறு வந்து திருமாங்கல்ய, கல்யாணம் ஆனவங்க திருமாங்கல்ய கயிறை வந்து ஒரு கயிறு வந்து அங்கே வச்சு சாமிக்கிட்ட உங்கள் பூஜை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். கல்யாணம் ஆகாத பெண்கள் திருமணம் ஆகணும், ஆண்களோ பெண்களோ திருமணம் ஆகணும் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு மஞ்சள் நூல் கயிறில் வந்து நல்லா மஞ் நூல் கயிறு, அப்படி இல்லைன்னா வெள்ளை கயிறில் மஞ்சள் நல்லா பூசிட்டு சாமிக்கிட்ட வச்சு நெய்வேத்தியம் படைச்சி உங்கள் விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். என்ன நெய்வேத்தியம் படைக்கலாம் அப்படின்னா, காரடை அப்படிங்கிறது தான் அதோட பேர். அதாவது காராமணி பயிர் இருக்கு இல்லையா, ஸோ அந்த காராமணி பயிருக்கும் ஒரு ஸ்டோரி இருக்குது. நம்ம அதை இப்போ பார்க்க முடியாது. ஸோ அவசர பதிவுனால இதை நான் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்குது. ஆனால் நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். பச்சரிசி மாவு இருக்குது இல்லையா, ஸோ பச்சரிசி மாவு வந்து நல்லா சட்டியில் வறுத்துட்டு இனிப்பாகவும் செய்யலாம், வெள்ளையாகவும் செய்யலாம். வெள்ளைப்பாகு வந்து நல்லா கரைச்சிட்டு இந்த அரிசி மாவில் வந்து அந்த வெள்ளைப்பாகை ஊற்றி நல்லா கிண்டிட்டு காராமணி பயறு இருக்கு இல்லையா, அதை குக்கர்லேயோ இல்லை சட்டிலேயோ உங்கள் விருப்பப்படி நல்லா வேக வச்சு தண்ணி இருத்துட்டு மசிச்சுட்டு அதோட மாவோடு சேர்த்து போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு சின்ன வட்ட வட்டமாக அடை மாதிரி தட்டி அதை ஆவியில் வேக வச்சு இட்லி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு அதை சாமிக்கு நெய்வேத்தியமாக படைச்சிட்டு சாயங்காலம் விரதத்தை முடிச்சுட்டு காரடை நோன்பு அன்னைக்கு மட்டும் சாயங்காலம் சாமி கும்பிட்டுட்டு உங்கள் தாலி சரடை வந்து உங்கள் கணவன் கையில் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட்டலாம். இது வந்து ரொம்ப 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 பெரிய விஷயம். என்ன அப்படின்னா, காரடையான் நோன்பு சிவபெருமானுக்கு உகந்தது. சிவபெருமான் வந்து இவ்வளோ நாளாக நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சிவபெருமானில் பாதி வந்து அர்த்தநாரீஸ்வரர் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியும். ஸோ வந்து சிவனில் பாதி சக்தி இருக்காங்க. ஸோ கணவன் மனைவி இல்லை பிரிஞ்சிருக்கிறவங்க கூட தனியாக உங்களால் முடியல அப்படின்னா கணவன் எப்படியாவது நம்ம கூட சேரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு இந்த நோன்பை பண்ணலாம். இந்த நோன்பு வந்து பதினாலாம் தேதி காலையிலே நீங்கள் வந்து குளித்து ஆரம்பிச்சிருங்க. சாயங்காலம் இந்த விரதத்தை வந்து நல்லபடியாக முடித்து உங்களோட கல்யாண கல்யாணம் ஆகாதவங்க வந்து உங்கள் கல்யாணத்துக்கு தயாராகிடுங்க சீக்கிரமே. ஏன்னா இந்த நோன்பு இருக்கவங்களுக்கு வந்து அடுத்த வருஷம் நீங்கள் நோன்பு இருக்கிறக்குள்ளே கண்டிப்பாக திருமணம் வந்து கைகூடிரும். திருமணமானவங்க உங்கள் திருமாங்கல்ய பலத்துக்காண்டி கண்டிப்பாக இதை செய்யுங்க. நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன் தாலியில் என்னென்ன உருக்கள் சேர்க்கலாம் அப்படிங்கிறது. அந்த வீடியோவோட இதுவும் வந்து நான் இதில் டேக் பண்ணுறேன். அதையும் உங்களுக்கு தெரியல அப்படின்னா அதையுமே பார்த்துக்கோங்க. காரடையான் நோன்பு வந்து எல்லாரும் இருக்கக்கூடிய வகையில் இப்போ வந்துருச்சு. நீங்கள் வந்து கன்ஃபார்மாக இந்த விரதத்தினால பலனடைவீங்க. இது அவசர பதிவு, அதனால நிறைய விஷயங்களை லென்த்தாக சொல்லாமல் ஷார்ட்டாக சொல்லியிருக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.